Taste Daily. Taste the Daily.
இது உண்மையில் குற்றம்தானா என்று விசாரிக்க ஒன்று இரண்டு ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளலாம். அதிகபட்சமாக ஐந்து ஆண்டுகளாவது எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஒரு கால் நூற்றாண்டையே எடுத்துக்கொள்வது என்பது ஆமையை விட மெதுவாக செல்வது போல் இருக்கிறது. அவதூறு வழக்கில் சமூக ஆர்வலர் மேதா பட்கருக்கு ஐந்து மாதம் சிறை தண்டனை விதித்து டெல்லி சாகேத் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. கடந்த இரண்டாயிரமாவது ஆண்டில் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தற்போது டெல்லி துணைநிலை ஆளுநராக இருக்கும் vk saxena குறித்து மேதா பட்கர் கருத்து வெளியிட்டார். அதில் அப்போது குஜராத் அரசின் முக்கிய பொறுப்பில் இருந்த vk saxena வெளிநாட்டு நிறுவனங்களுடன் தொடர்பில் இருந்து கொண்டு மாநில மக்களின் சொத்துக்களை கொள்ளையடித்ததாக தெரிவித்திருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து vk saxena கடந்த இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு மேதா பட்கர் மீது நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு தொடர்பாக அகமதாபாத் நீதிமன்றத்தில் விசாரணை நடந்து வந்தது. இந்நிலையில் இந்த வழக்கு விசாரணையை குஜராத்தில் இருந்து டெல்லி சாகேத் நீதிமன்றத்தில் மாற்றி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. டெல்லி சாகேத் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டுதான் நிரபராதி என்றும் வழக்கில் இருந்து விடுவிக்க கோரியும் மேதா பட்கர் தரப்பில் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. இருப்பினும் வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் கடந்த மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி சாகேத் நீதிமன்றம் சமூக ஆர்வலர் மேதா பட்கரை குற்றவாளி என அறிவித்தது. இதனிடையே அவதூறு வழக்கில் மேதா பட்கருக்கு உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என vk saxena தரப்பில் சாகேத் நீதிமன்றத்தில் முறையிடப்பட்டது. இது தொடர்பான விசாரணை நடைபெற்ற நிலையில் கடந்த ஜூன் ஏழாம் தேதி தீர்ப்பு வெளியிடுவதை நீதிமன்றம் ஒத்திவைத்தது. இந்நிலையில் அவதூறு வழக்கில் சாகேத் நீதிமன்ற நீதிபதி தீர்ப்பை வெளியிட்டார். அதில் அவதூறு வழக்கில் மேதா பட்கருக்கு ஐந்து மாதம் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கினார். மேலும் மேதா பட்கர் வழக்கு தொடர்பாக மேல்முறையீடு செய்ய ஏதுவாக முப்பது நாட்களுக்கு தீர்ப்பை ஒத்திவைப்பதாக நீதிபதி கூறினார். அவதூறு வழக்கில் மேதா பட்கருக்கு இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கக்கூடும் என்ற நிலையில் அவரது உடல் நலனை கருத்தில் கொண்டு தண்டனை காலத்தை ஐந்து மாதமாக குறைத்ததாக நீதிபதி கூறினார். மேலும் அவதூறு வழக்கில் vk saxena வுக்கு பத்து லட்சம் ரூபாய் வழங்கவும் மேதா பட்கருக்கு நீதிபதி உத்தரவிட்டார். வெளிநாட்டு நிறுவனங்களோடு இணைந்து மக்களின் சொத்துக்கள் கொள்ளையடிக்கப்பட்டதா என்று விசாரிக்கப்பட்டதா என்ற கேள்வி இருக்கும் நிலையில் அதை எதிர்த்த மேதா பட்கருக்கு அவதூறு வழக்கு போட்டு அதற்கான தீர்ப்பை வழங்கியிருப்பது என்னவோ சற்று சிந்திக்கும் வகையில் உள்ளது. இது போன்ற பல வழக்குகள் இன்னும் நம் நாட்டில் நிலுவையில் இருந்து பல ஆண்டுகள் கழித்து அதற்கு தீர்வுகள் காணப்பட்டதும் இன்னும் காணப்படாமல் இழுபறியில் இருப்பதும் வாழையடி வாழையாக வழக்கமாகவே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
Taste Daily. Taste the Daily.